ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் நற்றாய்கூறல் என்ற தலைப்பில் நாலாவது பாடலில் பூமியோ பொருளோ விரும்பிலேன், உன்னை புணர்ந்திடவே விரும்பினேன் என்றாள் ஆன்மா. காமி என்று என்னை கைவிடேல் காம கருத்து எனக்கு இல்லைகான் என்றாள் மனம். சாமி நீ வரவு தந்திடில் ஐயோ சற்றும் நான் தரித்திடேன் என்றாள் ஆன்மா. மாமிகு கருணை வள்ளலே என்றாள் ஆன்மா. வரத்தினால் நான் பெற்ற மகளே, தடையற்ற இயக்கமாகிய சக்தி. ஐயா அருட்பாவில் கூறும் பொழுது, உன்புடை பிறர் போல் உடுக்க விளைந்தேனோ, உண்ண விளைந்தேனோ, வேறு உடைமை விளைந்தேனோ, அன்புடையாய் நீ என்றனை அணைந்திடவே விளைந்தேன், அந்தோ என் ஆசை வெள்ளம் அணை கடந்தது அரசே என்பார். இப்போ ஐயா ஆன்மா பெண், ஆண்டவர் ஆண். காமி காமமுடையவன் என்று கைவிடேல் காம கருத்து எனக்கு இல்லைகான் என்றார். காமம் என்பது விருப்பு வெறுப்பு. அது பெண் மீதோ அல்லது பொன் மீதோ அல்லது மண் மீதோ இருக்கலாம். ஆனால் நம் பெருமானுக்கு கருத்து எனக்கு இல்லைகான் என்றாய். கருதுவது, எண்ணுவது, நினைப்பது, இது செயல்படுவது, இது யாவும் காற்றின் இயக்கம், மனத்தின் வேலை. நம் பெருமானுக்கு விருப்பம் ஒன்றும் இல்லாது இருந்த எனக்கு விருப்பத்தை நீயே உண்டாக்கினாய் என 3858ஆம் பாடலில் நம் பெருமான் பதிவு செய்கிறார். இச்சை ஒன்றும் இல்லாது இருந்த எனக்கு இங்கே இயலுறு சன்மார்க்க நிலைக்கு இச்சை உண்டாக்கி தச்சுறவே பிற முயற்சி செய்யதோறும் அவற்றை தடையாக்கி உலகறிய தடை தீர்த்த குருவே என்கின்றார். ஆக விருப்பத்திலே மிக விருப்பம் இறைவன் படைப்பு நடைபெறுவதற்காகவும் உலகேலார் இன்பமாக வாழவும் சிற்றின்பம் வைத்துள்ளார். ஆனால் அவரே பேரின்பமும் வைத்துள்ளார். கடவுள் தன்னை அடைய தன்னை மறைத்து இயங்கும் நிலையாகிய காற்றின் இயக்கத்தை காட்டி அந்த மனநிலை இயக்கும் நிலையாகிய தன்னை காட்டாது மறைத்து விட்டார். அது ஒளிநிலை, அறிவு நிலை. அன்று தவம் என்றால் சிற்றின்பம் இல்லாது மூலாதாரத்து மூண்டலு கண்ணனை காலால் எழுப்பி கருத்தறிவித்து, அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், விசுத்தி, ஆக்னை, அநாதகம் வரை சென்று முத்தி நிலை பெற்றனர். நிராதாரம் சென்று சித்தி நிலை பெற்றனர். மனதை வென்று காற்றின் இயக்கத்துக்குரிய பரம்பர உணர்வு, பராபர அறிவு பெற்றனர். ஆனால் 12/4/1871க்கு பின் யாவரும் பெறாத இறைவனின் பரிபூரண அருளை ஜீவகாருண்ய தவத்தால் நம் பெருமான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன், என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை, இது சத்தியம் என உண்மை பத்திரிகை வாயிலாக திருவாய் திருமலையிலிருந்து வெளிப்படுத்துகிறார். இப்பொழுது காற்றின் இயக்கமாகிய மனம் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி பர உபகார செயல் செய்ததால் அவருக்கு ஆற்றல் சக்தி கூடுகிறது. ஆற்றல் கூட கூட மனதில் வெறுப்பு வெறுப்பற்று எல்லா உயிரும் தன் உயிர் போல் எண்ணி உபகாரம் செய்யக்கூடிய பக்குவம் ஏற்பட்டு நீண்டு கொண்டே போகும் எண்ணம் அடங்கி மனம் வென்று சார் உலக வாதனை நீங்கியதால் உபகார சக்தி எனும் ஆற்றல் ஆன்ம அறிவுடன், அதாவது ஒளியுடன் இணைத்தது. இந்த அறிவு ஓர் அறிவு, அதாவது உலக அறிவு கடந்து அருளறிவு. இந்த அருளறிவால் பெற்ற அருளுடன் இறைவனின் தயவு பேராற்றல் கூடணும். சாமி, நீ வரவு தந்திடால் ஐயோ நான் சற்றும் உயர்தருவேன் என்றால் ஆன்மா, அதாவது ஆன்மா கடவுளிடம் விண்ணப்பம் செய்கிறது. மா கருணை வள்ளலே என்றால் ஆன்மா பெண், கடவுள் ஆண். நம் ஐயா ஞானசரியை, ஞானசரியை என்பது அம்மா தாயே பசி உயிர் போகுது என்று சோறு போடு தாயே என்று ஒருத்தன் அலறுகிறான். ஞான கிரியை கேட்ட உடனே உடனே உணவு வழங்குவது. ஞான யோகம் என்பது நீ உபகாரம் செய்தால் உனக்கு உபகார ஸ்திதி உடனே ஆற்றலை கூட்டுவது யோகம். ஞானத்தில் ஞானம் என்பது நீ ஆற்றலை பெற்றதால் இந்த ஆற்றலை உபகார சக்தி ஆன்மொழியுடன் கூட்டினால் அது அறிவினில் ஓர் அறிவு, அது ஞானம். இதனை உரைநடை பகுதி 18 மனித தேகத்தில் கடவுள் காரியப்படுவது என்கின்ற தலைப்பில் 370ஆம் பக்கம் கடவுளை அறிவதற்கு ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். ஜீவகாருண்யத்தால் ஆன்ம அறிவை பெற்றுவிட்டார். மேற்படி அறிவு ஆன்ம வியாபக ஆலயமாகிய மனித தேகத்தில் காரியப்படுவது உத்தமம் என்கின்றார். ஆக இந்திரிய அறிவு, கரண அறிவு, ஜீவ அறிவு, ஆன்ம அறிவு, அருளறிவு பெற்று கடவுளின் அருள் ஒளி கூட வேண்டும். அப்பொழுதுதான் அறிவினில் ஓர் அறிவு, அதனுள் அறிவு, ஜோதி, ஜோதியுள் ஜோதி பெற்று நாம் செய்த மிகப்பெரிய தவமாகிய ஜீவகாருண்யம் நம்மிடம் தயவை வளர்க்கும். தயவு வளர வளர தவம் நிறைந்து நம் உடலில் 4 இடமும் அறிவு பெறும் என 3301ஆம் பாடலில் தவம் வளர் தயையே, தயை வளர் தவமே, தவம் நிறை தயை வளர் சதுரே என்கின்றார். ஆக ஜீவகாருண்ய ஒழுக்கம் எவ்வாறு தவமாகுமெனில், ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றல் பின் என்பார் திருவள்ளுவர் தேவர். பிற உயிரின் பசியால் உடலை விட்டு உயிர் பிரிய போகிறது. அந்த உயிர் பிரியாமல் உணவு வழங்கி பிற உயிரை நீ காப்பாற்றுவது பரோபகார செயல். நீ பிற உயிரை பலகாலம் தினசரி தடைபடாத அன்னவிரயம் செய்து காப்பாற்றியதால் உன் உள் உள்ள ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய ஒரு ஒளிப்பொருளை உபகார சக்தி காப்பாற்றும். அதனால் உனக்கு உள்ளொளி ஓங்கும். அதனால்தான் நம் ஐயா ஜிவகாருண்யமே மிகப்பெரிய தவம் என உறுதியாக உலகிலாருக்கு கூறுகிறார். இப்போ இவர் தவமாகிய ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் அன்னவிரயம் செய்து அருள் பூரணமாகி அறிவினில் ஓர் அறிவு நின்றபோது நீ வரலைனா என் உயிர் போய்விடும் என்கின்றது ஆன்மா. மா கருணை வள்ளல் யாரு? கடவுள். நம் பெருமான் ஈரன் நிலை கடந்து இயம்பும் மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துகிறார். இதனை அகவலில் ஈரன் நிலையென இயம்பும் மேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளே என்பார். இப்போ நம்ம பெருமான் ஆன்ம அறிவை கொண்டு கடவுளை அறிந்து விட்டார். இப்போ கடவுள் அறிவுடன் ஆன்ம அறிவுடன் கடவுள் அறிந்து கூடிவிட்டது. இவர் அறிவு இப்பொழுது அண்டாண்டம் கடந்து செல்கிறது. இப்போ நம்ம ஐயா அறிவு அறிவினில் ஓர் அறிவு பெற்றுவிட்டார். வரத்தினால் நான் பெற்ற மகளே, ஜிவகாருண்ய தவத்தால் அழியா வரமாகிய மரணமில்லாவு பெற்றுவிட்டது ஆன்மா. இதனை பெருமான் மெய்யருள் வியப்பு 5038ஆம் பாடலில் இடமும் வளமும் இதுவென்று அறியாயிருந்த என்னையே இடமும் வளமும் இதுவென்று அறிவித்து நடமும் நடம் செய் கருணையும் நன்று காட்டியே இந்த நாயினேனே வளர்க்கின்றாய் நல்ல அமுது ஊட்டியே என்கின்றார். ஆக நாமும் நம் பெருமான் கூறியபடி செயல்பட்டால் நம்மளுடன் கூடுவார். இதில் எந்த சந்தேகமும் இல்லாமல் 100% நம்பி ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி செயல்பட்டாலன்றி இந்த அருள் ஒரு காலும் கூடாது. மற்றபடி கூடும், ஜிவகாருண்யம் செய்தால் கூடும் என இப்பாடலில் பதிவு செய்கின்றார். ராமலிங்கா அபயம். திருச்சிற்றம்பலம்.